டெல்லி அணி கலட்டி விட இருக்கக்கூடிய பிளேயர்களை CSK அணி தட்டி தூக்க போறாங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் முறையா புள்ளிப்பட்டியல்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. இது CSK ரசிகர்களுக்கு சோகமான விஷயமா பார்க்கப்படுது. CSK அணி ஆறாவது முறையா கோப்பையை வெல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தொடர்ந்து இரண்டாவது முறையா பிளே ஆஃப்க்கு தகுதி பெறாம CSK அணி வெளியே போயிருக்காங்க. இந்த தருணத்துல CSK அணி நடப்பு சீசன்ல பல தவறுகளை செஞ்சிருக்காங்க. பொதுவா டி டுவெண்டி cricket தற்போது மாறி வருது. அனைத்து அணிகளுமே தற்போது அதிரடியா ரன்கள் குவிச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில CSK மட்டும் மெதுவா ரன்கள் குவிச்சு வந்து ரசிகர்களோட கோபத்துக்கு ஆளானாங்க. இதன் காரணமா CSK அணி தொடர்ந்து ஐந்து போட்டிகள்ல தோல்வியை தழுவிட்டாங்க. ஒரு கட்டத்துல CSK அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு கடினமான நிலையில சில வீரர்கள் காயம் அடைஞ்சிட்டதுனால மாற்று வீரர்களை தேர்வு செஞ்சாங்க. அதுல வந்தவங்க தான் ஆயுஷ் மாத்ரே, பிரீவிஸ் மற்றும் உர்வில் பட்டேல் ஆகியோர். இந்த மூன்று வீரர்களும் அதிரடியா விளையாடி ரன்கள் சேர்க்க தொடங்கி இருந்தாங்க. அப்பவும் CSK அணி விக்கெட்ஸை இழந்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா தொடரோட ஆரம்பத்துக்கும் இறுதி கட்டத்துக்கும் ஒப்பிட்டா நல்ல முன்னேற்றத்தை CSK அணி கண்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக அடுத்த சீசன்ல CSK அணி அபாரமா விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் டெல்லி அணி கலட்டி விட இருக்கக்கூடிய வீரர்களை தட்டி தூக்க காத்துட்டு இருக்காங்களா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு அக்சர் பட்டேலோட தலைமையில ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடக்கம் சிறப்பா இருந்துச்சு. முதல்ல விளையாடிய அனைத்து போட்டியிலுமே வெற்றி பெற்று வந்த நிலையில இரண்டாவது பாதியில விளையாடிய அனைத்து போட்டியிலும் தோல்வியை சந்திச்சு பிளே ஆஃப்க்கு செல்லும் வாய்ப்பையும் இழந்துட்டாங்க. பதினாலு போட்டிகள்ல விளையாடி ஏழு வெற்றியை பெற்று ஆறு போட்டியில தோல்வியை சந்திச்சிருக்காங்க டெல்லி அணி. இந்த நிலையில அடுத்த ஆண்டு ஐபிஎல் தொடங்குவதற்கு முன்னாடி டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சில வீரர்களை கலட்டி விட போறாங்க. அவங்கள CSK அணி வாங்குறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பார்க்கலாம். ஜாக் ஃப்ரேசர் மெக்கர் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெகா ஏலத்துல ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஜாக் ஃப்ரேசர் மெக்கரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி விடுவிச்சாங்க. ஆனா திரும்பவும் ஆர்டிஎம் கார்டை பயன்படுத்தி ஒன்பது கோடிக்கு ஏலத்துல எடுத்தாங்க டெல்லி அணி. இருந்தாலும் இந்த தொகையை ஈடுகட்டும் அளவுக்கு ஜாக் ஃப்ரேசர் மெக்கர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மொத்தமே ஐம்பத்தஞ்சு ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருந்தாரு. இவரோட மோசமான ஃபார்ம் காரணமா டெல்லி அணி இவரை கலட்டி விட்டுருவாங்க. அடுத்ததா முகேஷ் குமார். டெல்லி அணிக்காக விளையாடிய முகேஷ் குமார மெகா ஏலத்துல விடுவிச்சாங்க அந்த அணி நிர்வாகம். ஆனா திரும்பவும் ஆர்டிஎம் கார்டு பயன்படுத்தி எட்டு கோடிக்கு எடுத்தாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு முகேஷ் குமார் இந்த சீசன்ல பந்து வீசல. இதுவரைக்கும் பன்னெண்டு போட்டியில விளையாடி பன்னெண்டு விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்திருக்காரு. டெத் ஓவர்கள்ல ரன்களை வாரி கொடுத்துட்டு இருக்காரு. இதனால அடுத்த சீசன்ல இவரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கலட்டி விட்டுருவாங்க. அடுத்து துஷ்மந்த் சமீரா. ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த துஷ்மந்த் சமீராவை எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு தக்க வச்சுக்கிட்டாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இந்த சீசன்ல வெறும் நான்கு போட்டியில மட்டுமே இவர் விளையாடி இருக்காரு. அதுல மூன்று விக்கெட்ஸை வீழ்த்தி இருக்காரு. எதிர்பார்த்த அளவுக்கு இவர்கிட்ட இருந்து விக்கெட்ஸ் வரல, ரன்னும் கிடைக்கல அப்படின்றதுனால இவரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கலட்டி விட்டுருவாங்க. இந்த ஐபிஎல்ல பதிமூணு விக்கெட்ஸ் மட்டுமே வீழ்த்தி இருக்காரு. அடுத்ததா ஃபாஃப் டுப்ளசிஸ். ஆர்சிபி அணியோட கேப்டனா இருந்த ஃபாஃப் டுப்ளசிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரெண்டு கோடிக்கு ஏலத்துல எடுத்தாங்க.
நாற்பது வயதாக கூடிய இவர் ஃபிட்டா இருந்தாலும் ரன்கள் அடிக்க மிகவும் சிரமப்படுறாரு. அதோட அவருக்கு அடிக்கடி காயமும் ஏற்படுது. இந்த சீசன்ல இவர் இதுவரைக்கும் இருநூத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே அடிச்சிருக்காரு. அதனால இவரை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கலட்டி விட்டுருவாங்க. டெல்லி அணி கலட்டி விட போகும் இந்த வீரர்களை CSK அணி தட்டி தூக்க காத்துட்டு இருக்காங்களாம். நன்றி, வணக்கம்.